Please subscribe Sadhguru Sai Creations.
Stunt வச்சுருக்கேங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் ஸோ ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்ன மூலிகைகள் எடுக்கலாம், ஃபுல் பாடியை எப்படி கிளென்ஸ் பண்ணுறது, ஸோ பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், தொடர்ந்து இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் என்ன ஆகும்னா பேசிக்காக இதயத்தை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள் என்ன. கொஞ்சம் ஹெவியாக ஏதாவது ஒர்க் பண்ணாலே ரொம்ப படபடப்பு வரும், மைல்டாக ஒரு கிடினஸ் வரும், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு குறையிறதுக்கும் உடல் வலிமையாக இருப்பதற்கும் தசைகள் நமக்கு வலிமையாக இருக்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது. நல்லா டீப்பாக ப்ரீத் பண்ணும்போது திடீர்னு எனக்கு வந்து ஹார்ட் இருக்கிற லொக்கேஷனில் எனக்கு பெயின் வர மாதிரி இருக்குங்க, திடீர்னு பிடிச்ச மாதிரி இருக்குன்னெலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Doctor நித்யா, siddha ஃபிசிஷியன். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இல்லைங்க, பேசிக்காக நான் வந்து இதயத்தை பாதுகாக்கணும், வலிமையாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? இல்லை ஆல்ரெடி நான் வந்து ஸ்டண்ட் வச்சுருக்கேங்க, பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் ஸோ ஹார்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு என்ன மூலிகைகள் எடுக்கலாம். ஒரு சிலருக்கு ஏற்கனவே சின்ன வயசுலேருந்தே சில பிரச்சனைகள் இருக்கும். அடிக்கடி எனக்கு வந்து ஃபிட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, சைசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வலிப்பு நோய் இருக்கக்கூடியவங்க, இல்லை நமக்கு பார்க்கின்சன் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலோ, இல்லை நமக்கு பக்கவாதம் மாதிரி பேரலிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள், இந்த பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் இதயத்திற்கு பாதிப்புகள் ஏற்படுது. சில வகையான நம்ம மெடிசின்ஸ் எடுக்கிறோம், இல்லை ஆல்கஹால் ஸ்மோக்கிங் ஹேபிட் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுவுமே வந்து இதயத்தை, இதய தசைகளையும் நமக்கு பாதிக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃபுல் பாடியை எப்படி கிளென்ஸ் பண்ணுறது, ஸோ பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், ஸோ உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து வெளியேறுவதற்கு நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு அடுத்தது இதய தசைகள் வலிமையாக இருப்பதற்கு என்ன பண்ணலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா அடிக்கடி இந்த பால்பிட்டேஷன் அப்படின்ற பிரச்சனை இருக்கும், இதயம் படபடப்பு, டேக்கிகார்டியா அப்படின்ற பிரச்சனை இருக்கும். ஸோ ஓவராக வந்து ஹார்ட் பீட் அதிகமாகிறது. சிலருக்கு நார்மலாக பிபி செக் பண்ணாலே என்ன ஆகும்னா இந்த பால்பிட்டேஷன் வந்துடும். எங்கே நமக்கு வந்து பிபி அதிகமாகிடுமோ, அதிகமாக காட்டுமோ அப்படின்ற ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு பால்பிட்டேஷன் இருக்கும். இல்லை சில நேரங்களில் ஒரு பயமோ இல்லை பதட்டம் வருது, இல்லை ஆன்சைட்டி ஃபியர் வருது, இந்த மாதிரி சமயங்களும் இதயம் படபடப்பு அப்படின்றது வர ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து இரவு நேரத்தில் சரியாக உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் என்ன ஆகும்னா இதயத்தில் ஒரு படபடப்பு ஏற்படுறது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய இதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குது அப்படின்னா ஏற்படும்.
ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். இல்லைங்க, ஏற்கனவே எனக்கு வந்து பிளாக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நான் நேச்சுரலாக இதை க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க்யூர் பண்ணலான்ட்டு இந்த மாதிரி டயட்லேயோ இல்லை சில மெடிசன்ஸோ நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன பெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணால் என்னுடைய ஹார்ட் வந்து ஓகே ஹெல்த்தியாக இருக்கும், இந்த ஹார்ட்டில் இருக்கக்கூடிய பிளாக்ஸ் வந்து கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது. ஸோ அதற்கான சில மூலிகைகளை நம்ம பயன்படுத்தணும். ஸோ எந்த அளவுக்கு பிளாக் இருக்குது, எவ்வளோ சீரியஸ்னஸ், ஒருவேளை ரொம்ப சீரியஸாக இருந்ததுன்னா அதற்கேற்ற சிகிச்சைகள் எடுத்துகிட்டு அதனோடையே நம்ம வந்து மூலிகை மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பேசிக்காக இதயத்தை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள் என்ன? ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா வேல்வ் வீக்காக இருக்கும், ட்ரிபிள் வேல்வ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சிஏடி அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும், கரோனரி ஆர்ட்ரி டிசீஸ் அப்படின்ட்டு. ஏன்னா ஹார்ட் மசில்ஸ்க்கு சப்ளை பண்ணக்கூடிய மெயின் ஆர்ட்ரி இதுதான். ஸோ இதில் வந்து நமக்கு ப்ராப்ளம் இருந்தாலோ இல்லை வேல்ஃபில் வந்து ட்ரிபிள் வேல்வ் டிசீஸ் இல்லை மிட்ரல் வேல்வ் ப்ரோலாப்ஸ் அப்படின்ற கண்டிஷன் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் நமக்கு ஹார்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நிறைய மூலிகைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மூலிகையை பற்றி பர்டிகுலராக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் மருதம் பட்டை அப்படின்னு சொல்கிறோம், அர்ஜுனா. இதில் இருக்கக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் என்னென்னா இந்த கார்டியாக் மசில்ஸ்க்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ இதய தசைகளை வலிமைப்படுத்தும், ஹார்ட் பீட் வந்து ரெகுலராக இருக்கவும் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு இசிஜி பார்க்கும்போதே நோட் பண்ணி கொடுப்பாங்க, அப்நார்மல் இசிஜி அப்படின்ட்டு. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு மண்டலம் ஒரு 48 நாள் 60 நாள் அளவுக்கு நம்ம இந்த மருதம் பட்டியை நான் சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம இசிஜி எடுத்து பார்க்கும்பொழுது நார்மலாக இருக்கும். இதனோட எஃபெக்ட் நமக்கு கொஞ்ச நாளே ஒரு 2 வீக்ஸ்லேயே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ வாக் பண்ணும்போது எனக்கு மூச்சு வாங்குதல் இருந்துச்சு, இல்லைங்க கொஞ்சம் தூரம் நான் கொஞ்சம் ஹெவியாக ஏதாவது ஒர்க் பண்ணாலே ரொம்ப படபடப்பு வரும், மைல்டாக ஒரு கிடினஸ் வரும், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு குறையிறதுக்கும் இந்த மருதம் பட்டை பயன்படுது. இது வந்து அர்ஜுனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதனோட முக்கியமாக இன்னும் ஒரு மூலிகை சேர்க்க போகிறோம். அந்த மூலிகை வந்து ஹார்ட்டுக்கு இது வரைக்கும் நிறைய பேர் கேள்விப்படாமல் இருப்பீங்க. ஆனால் இது ஒரு முக்கியமான காயக்கற்ப மூலிகை. இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த மூலிகை சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறோம். அதுதான் சங்கன் குப்பி அப்படின்னு சொல்கிறோம். இந்த சங்கன் குப்பி இலைகளே வந்து பார்த்தோம்னா நல்லா திக்காக இருக்கும். ஸோ இந்த இலைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது மருதம் பட்டையோடு சங்கன் குப்பி இலைகளும் பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு நிறைய ஆற்றல் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஆற்றல் அப்படின்னு சொல்லும் பொழுது உடல் வலிமையாக இருப்பதற்கும் தசைகள் நமக்கு வலிமையாக இருக்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் ஸோ இந்த ஹார்ட் மசில் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும்போதே நமக்கு இந்த மாதிரி படபடப்போ மற்ற இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ வராமல் இருக்கும். சரி, இந்த மருதம் பட்டை, சங்கன் குப்பி இது ரெண்டுமே முக்கியமான மூலிகைகள், இதனோடு எடுத்துக்கணும். இதனோட செம்பருத்தி மலர்கள், ஸோ ஒற்றை அடுக்கு செம்பருத்தி மலர்கள் இருக்கு இல்லையா, அது உலர்ந்து இருக்கிறதும் எடுத்து வச்சுக்கணும். இதனோட கொஞ்சமாக அஸ்வகந்தா பொடி. இப்போது மருதம் பட்டை நம்ம வந்து எவ்வளோ எடுக்கிறோம், ஒரு 300 கிராம்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா சங்கன் குப்பி பொடி வந்து நமக்கு 100 கிராம் தேவைப்படுது. அதுக்கப்புறம் செம்பருத்தியும் 100 கிராம் தேவை, அஸ்வகந்தா 100 கிராம் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மூலிகைகளோட நம்ம ஏலக்காய் 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும், ஓமம் 50 கிராம். ஸோ இது எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு பவுடர் மாதிரி எடுத்து வச்சுட்டு தினம்தோறும் காலையில் இந்த டீ குடிக்கணும். இந்த டீ மாதிரி குடிக்கும்போது பேசிக்காக இருக்கக்கூடிய மூலிகைகளையும் தாண்டி நம்ம இதயத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய மூலிகைகள் இதில் சேர்த்துருக்கும். ஸோ இதை எடுக்கும்போது இந்த டீ நம்ம எப்படி ரெடி பண்ணணும்னா, தினம்தோறும் காலையில் இது வந்து ஒரு அரை ஸ்பூன் இல்லைனா ஒரு ஸ்பூன் தேவைக்கேற்ப நம்ம எடுத்து தண்ணீரை நல்லா பாயில் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஸோ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதில் வந்து 2-3 துளிகள் எலுமிச்சை சாறு, கொஞ்சமாக தேன் சேர்த்து குடிக்கணும். ஸோ நமக்கு ஏற்கனவே சுகர் இருந்துச்சுன்னா ஹனி வந்து அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த டீ ரெகுலராக டெய்லி காலையில் குடிக்கணும், ஈவினிங் டைம்லேயும் நம்ம குடிச்சிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்பொழுது நமக்கு ஒரு 1 வீக்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா டீப்பாக ப்ரீத் பண்ணும்போது திடீர்னு எனக்கு வந்து ஹார்ட் இருக்கிற லொக்கேஷனில் எனக்கு பெயின் வர மாதிரி இருக்குங்க, திடீர்னு பிடிச்ச மாதிரி இருக்குன்னெலாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைட் செஸ்ட்டில் பெயின் இருக்குது, ஆன்ஜைனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லெஃப்ட் சைடில் நமக்கு செஸ்ட்டில் பெயின் இருந்து அது கை வரைக்குமே நமக்கு ரேடியேட் ஆகும் நிறைய பேருக்கு. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் இந்த கஷாயத்தை, இந்த அர்ஜுனா டீயை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். சுகர் இருந்தாலும் சரி, கார்டியாக் இஷ்யூஸ், முக்கியமாக கொலஸ்ட்ரால், ஹைப்பர் டென்ஷன் இருக்கிறவங்களும் இந்த டீயை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இதனால் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஹார்ட் மட்டும் கிடையாது, நான் சொன்ன மற்ற பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. அதே மாதிரி தினம்தோறும் அதிகமாக வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணணுன்றது கிடையாது. மைல்டாக வாக்கிங் பண்ணிட்டு வந்தாலே இதயத்திற்கு ரொம்ப அது வந்து நல்லதுன்னு சொல்லலாம். இதை தாண்டி தினம்தோறும் நம்ம உணவில் அதிகமான வாயு பதார்த்தங்கள், ஒரு சிலர் வந்து நிறைய வாயு இருக்கக்கூடிய பருப்பு வகைகள், கிழங்கு ஐட்டம்ஸ்லாம் நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிடாம இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள் நிறைய சாப்பிடுவாங்க, அதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். இதில் மெயினாக வந்து பார்த்தோம்னா கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம கீரை வகைகளில் மணத்தக்காளி கீரை, பருப்பு கீரை, வெந்தயக்கீரையெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது இதயத்திற்கு நமக்கு ரொம்ப வலிமை சேர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.